அன்பர்களுக்கும் அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கும் அன்பன் கவிநெஞ்சனின் இனிய காலை வணக்கமும் இனிய நல் வாழ்த்துகளும். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. திரு பெரியாழ்வார் திருவடிகளே சரணம். 4000 திவ்ய பிரபந்தத்தில் திரு பெரியாழ்வார் அவர்கள் குழந்தை கண்ணனை பற்றி அன்னை யசோதா கூறுவது போல் பற்பல விதங்களில் மனதில் தோன்றிய எண்ணங்களை பாசுரமாக பாடியதை நாமும் பாடி கேட்டு மகிழ்ந்தோம். குழந்தை கண்ணனின் திரு அவதார சிறப்புகளான வண்ணமாடங்கள் என்ற தலைப்பிலும், சீதக்கடல் என்ற தலைப்பிலும், மாணிக்கங்கட்டி தாளப்பருவம் என்ற தலைப்பிலும், தன்முகத்து அம்புலி பருவம் என்ற தலைப்பிலும், உய்ய உலகு செங்கீரை பருவம் என்ற தலைப்பிலும், மாணிக்க கிண்கிணி சப்பாணி பருவம் என்ற தலைப்பிலும், குழந்தை கண்ணன் தளர்நடை நடத்தல் தொடர் சங்கிலியை என்ற பருவத்திலும் கேட்டும் பாடியும் மகிழ்ந்து கண்ணனின் அருளை பெற்று வருகிறோம். இனி எட்டாம் திருமொழியில் குழந்தை கண்ணனின் சேட்டைகளைக் கண்டு மனம் மகிழ்ந்து அவனது தாய் அன்புடன் மடியில் அமர்ந்து தழுவிக்கொள்ள அழைப்பது போல் மனமுருகி பாசுரங்களை பாடியுள்ளார். அதுவே அச்சோ பருவம் என்ற தலைப்பில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அச்சோ என்பது ஆச்சரியத்தை குறிக்கும் ஒரு வியப்பு சொல்லாகும். குழந்தை பருவத்தில் தாயார் தன் குழந்தையை அரவணைத்து பாடும் தத்துவார்த்த பாடல்கள் உள்ளது போல் திரு பெரியாழ்வார் அவர்கள் குழந்தை கண்ணனை எண்ணி மனமுருக பாடியுள்ள பாசுரங்களை நாமும் பாடி குழந்தை கண்ணனின் அருளை பெற்று மகிழ்வோமாக. அன்பன் கவிநெஞ்சன் இராசகோபால். வணக்கம்.